Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் பொரியல் ரெசிபி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. சாப்பாட்டுக்கு ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம முதல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் ரெசிபி பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் மிளகு வறுவல் தாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் மாதிரியே இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தரலாம் வாங்க. நம்ம இதுக்கு முதல்ல மசாலா வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு பேன் வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3 கிராம்பு, சின்னதாக பட்டை, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது. நல்லா மணம் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வறுத்துட்டு இதை ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதை நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா சுடுதண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதில் வந்து காலிஃப்ளவரை சேர்த்துட்டு நம்ம ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் அதை அப்படியே விட்டுறலாம். இப்போ இதை வந்து நம்ம வடித்து எடுத்துடலாங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். இப்போ கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இஞ்சி பூண்டு வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டாக சேர்க்குறத விட இந்த மாதிரி தட்டி சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நீங்கள் காலிஃப்ளவர் வேக வைக்கும்போது கூட மஞ்சள் பொடி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சுருந்த காலிஃப்ளவரை இது கூட சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து வெறும் சாதத்துக்கு கூட கூட நம்ம வந்து பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இதுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு முக்கால் பாகம் வேகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முக்கால் பாகம் அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் நம்மளுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம திரும்பவும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த மசாலாலாம் நல்லா காலிஃப்ளவரில் இறங்கி வரும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு காலிஃப்ளவரில் தண்ணி எதுவும் இல்லை, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்ற சுவையிலேயே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது ரெசிபி குடைமிளகாய் வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி குடைமிளகாய் பொரியல் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதுவும் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 இலை மட்டும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, அதிகமாக வேண்டாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ இது நல்லா வறுபட்டது. இது கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், 2 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் இதை ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதை தண்ணி சேர்க்காம நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 3 குடை மிளகாய் எடுத்துருக்கேங்க. அதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதை வந்து ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. காய் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடணும். இப்போ பாருங்கள், காய் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடரை வந்து இது கூட சேர்த்துடலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம அதிக நேரம் வதக்க வேண்டியதில்லை, ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். நம்மளுக்கு டேஸ்ட்டான கேப்சிகம் மசாலா வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும், செய்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும்.
இந்த ரெசிபியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக மீல் மேக்கர் வச்சு ஒரு டேஸ்ட்டான வறுவல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. நான்வெஜ் மாதிரியே இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்க, பெரியவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 2லேருந்து 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 3/4 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இலை சேர்த்து இதை வந்து 2லேருந்து 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க.
இப்போ இதை நல்லா வறுபட்டதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இதை வந்து நல்லா ஒரு நிமிஷம் வறுத்து விட்டுக்கோங்க. சீரகம் சோம்பு கருகிடக்கூடாதுங்க. இப்போ இது கூடயே 4-5 முந்திரி பருப்பு, 3 டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வர சமயத்தில் 100 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாங்க. நம்மளுக்கு சூடாக இருக்கும்போது இதில் இருக்கிற தண்ணி வந்து பிழிஞ்செடுக்க முடியாது. அதனால் இன்னொரு பாத்திரத்தில் வந்து குளிர்ந்த தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த சோயாவை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இப்போ இதில் இருக்கிற நம்ம தண்ணி வந்து எக்ஸஸ் தண்ணியை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. சூடும் நல்லா ஆறிடும், நம்மளுக்கு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களால் எந்த அளவுக்கு தண்ணி வந்து பிழிஞ்சு எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம வந்து கறி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ இது நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம மீல் மேக்கர் வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு மீல் மேக்கரில் ஏதாவது தண்ணி இருந்தாலும் நல்லா வந்து சுண்டி வந்துடும். இப்போ இது கூட 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா பவுடரை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம திரும்பவும் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது நம்மளுக்கு தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க, சாதம் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக நம்ம வந்து கறி மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா இல்லை, கறி மசால். கொஞ்சமாக கருவேப்பிலையிலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு உடனே சர்வ் பண்ண வேணாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிட்டோம்னா அந்த மசாலாவோட ஃப்ளேவர் இன்னுமே நம்மளுக்கு இறங்கி டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாங்க, இருக்கட்டும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம 2 நிமிஷம் கழித்து கலந்து விட்டுட்டு பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக கத்திரிக்காய் வறுவல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய்னால் நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. இந்த மாதிரி மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ நம்மளுக்கு கடுகு வந்து நல்லா வெடித்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வறுத்ததும் நல்லா வாசனை வந்துருச்சு. அந்தளவுக்கு நல்லா வறுத்தெடுத்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கருகிடுச்சுன்னா இதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காதுங்க. இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இதை வந்து நீங்கள் மிக்ஸி ஜாரில் கூட போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இஞ்சி பூண்டு தட்டுறதில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 3லேருந்து 4 பூண்டு சேர்த்துக்கலாம். 1 2 தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப கருகிடக்கூடாதுங்க. நம்மளுக்கு அதோட பூண்டோட ஃப்ளேவர் வந்து போயிடக்கூடாது. லைட்டாக நம்மளுக்கு வெந்து வர அளவுக்கு வதக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இது கூடவே 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வந்து நான் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம உப்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு அப்போ தான் கத்திரிக்காயோட கலர் வந்து மாறாமல் இருக்கும். நான் வந்து காரத்துக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. அதில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு அந்த எண்ணெயிலையும் தண்ணியிலையுமே கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா வெந்ததும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருந்த அந்த பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா வந்து எல்லா கத்திரிக்காயிலையும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. நம்ம டேஸ்ட்டான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தயிர் சாப்பாடு, ரச சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.